ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்னடா அழுதுகிட்ட பேசுகிறாங்கிறீங்களா? இல்லைங்க, என்னால் எவ்வளோதான் அனுபவிக்க முடியும் நீங்களே சொல்லுங்களேன். இதே ஒரு பையனாக இருந்தால் அவன் இஷ்டத்துக்கு அலையிறான், அதுக்கப்புறம் வீட்டில் போய் சோறு போடுங்கம்மான்னு போட்டுருவாங்க. ஆனால் பொண்ணு அப்படி இல்லை, தப்பு பண்ணிட்டான்னா அவளை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்குள்ள பலனை நீ தான் அனுபவிக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் பையனா அப்படி இல்லைங்க. அதான் இந்த உலகத்துல பையன் வேற பொண்ணு வேறன்னு ஏன் பிரிச்சு வைக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல. பையனோட பொண்ணுக்கு தான் வலி அதிகம் தெரியுமா? அவன் எந்த அளவுக்கு வலி அனுபவிப்பா தெரியுமா? அதுவும் குழந்தை வச்சிருக்கவங்க எல்லாம் ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சிலவங்க குழந்தையும் விட்டுட்டு போயிடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க காயப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டுட்டு போயிடுறாங்க. நமக்கு அந்த அளவுக்கு, நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம பொண்ணு நம்ம பெத்தோம், ஆசை ஆசையா பெத்தோம், ஆசை ஆசையா வளர்த்தோம், இவ்வளோ நாள் கையில வச்சிட்டு இருக்கோம், இதுக்கப்புறமும் நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆனா ஒரு பையன் அப்படிங்கும்போது வந்து அவனுக்கு ஆதரவு கொடுக்க 1000 பேர் இருக்காங்க. எனக்கு யார் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு யார் இருக்காங்க? என்னை திட்ட வேணா நிறைய பேர் வருவாங்க, நீ அப்படி இப்படி, உனக்கு சமைக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் என் மனசுக்குள்ளேயே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே என்னால் மறக்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்துல. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சமைச்சு என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வலியா இருக்குது எனக்கு, ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ரொம்ப முடியல. என்னன்னு நீங்க கேட்பீங்க, சொன்னாலும் அது இந்த இடத்துல ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். நான் சொல்ல விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ், அது என்னோடயே இருக்கட்டும். என் கஷ்டம் எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் சொல்ல விரும்பலை.
எனக்கு தலைலாம் சுத்துது. ஒரு கவலைன்னு இல்லை, ஒரு ஒரு கவலை. நமக்குன்னு யார் இருக்காங்க? நம்ம எதுக்கு இந்த மாதிரி, நமக்கு ஏன் இந்த கஷ்டம்? நமக்குன்னு யாருமே இல்லையா? நம்ம நிம்மதியாவே வாழ முடியாதா? எனக்கு நிம்மதி எப்ப கிடைக்கும்? எனக்கு யாரும் ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க? காசு பணம் அப்பாற்பட்டது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நான் இருக்கேன் நேர்ல வந்து சொல்றாங்க பாத்தியா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான். நான் யாரு வந்து அப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா வேற யாரு சொல்லுவேன்? என் சொந்தங்களை தான் நான் சொல்லுவேன். என்னோட சொந்தக்காரங்களை தான் நான் கேட்கிறேன் இந்த இடத்துல. எனக்கு நீங்க காசு பணம் தர வேண்டாம், நான் இருக்கேன். நான் உனக்கு ஒரு வீடு பார்த்து தரேம்மா, நீ இருந்து பிள்ளைய பார்த்துக்கோ, நீயே சம்பாதிக்கிற இப்போ. அவ வேண்டாம்மா, அவன் சரியில்லைன்னு சொல்றல்ல, நாங்க எல்லாம் பார்த்துட்டு தாம்மா இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த அளவுக்கு நான் பாவம் பண்ணிட்டேனா? குழுக்குல விழுந்துட்டா குழுக்குல விழுந்தே தான் கிடக்கணுமா? நீங்க தூக்கிலாம் விட மாட்டீங்களா? இப்போ அடுத்தவங்களே இருக்காங்க, ஏதோ குழுக்குல விழுந்துட்டாங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்களா? இல்ல இல்ல, தூக்கி விடுவீங்கல்ல, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி. அதை தானே நானும் கேட்கறேன். நான் என்ன பாவம் பண்ணேன்? சரி, நான் பாவம் பண்ணாலாவே இருக்கட்டும், என் பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? என்னையும் பிள்ளையும் பிரிக்கிறதுக்கு. இப்படியே இருந்தா இதையே யோசிச்சு யோசிச்சு அழுது அழுது மனம் நொந்து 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 ஏதாச்சும் ஒண்ணு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மைக்குமே அப்படிதான் தோணுது. அவனுக்கு என்ன ஈஸியா காலையில போறான், மத்தியானம் வாரான், போறான் வாரான், என்ன பண்றான் என்ன ஏதுன்னு தெரியல. அவனுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. எனக்கு தான் வீட்டுக்குள்ள இருந்துட்டு பைத்தியம் பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இடுப்புலாம் வலிக்குது. சரி பரவாயில்ல, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருந்தது. உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன், அதான்.